துட்டு அப்புறம் கொடுத்தா நீ செருப்பு கட்டினா உயிரை வாங்கினா.
இது வாங்கிட்டு
என்கிட்ட வாங்கிட்டு தான் பேசக்கூடாது.
49, 50, 51, 52, 53, 54.
சும்மா அழகு வீட்டில் கட்டுறது கோயிலுக்கு.
கோயிலுக்கு என்ன ஊருக்கு போகுது?
எங்கடா அவங்க கேள கேட்கறாங்கண்ணா? அண்ணா, 9 ரூபாய்க்கு நேற்று தீர்த்தம் தரல நானு. இல்லை, 9 ரூபாய்க்கு தீர்த்தம் தரல நானு. உண்மையில சொல்றேன்.
எவ்வளோக்கு பேசி எவ்வளோக்கு முடிச்சுங்க ஐயா?
8100.
8100. இப்போ வந்து குட்டிக்கு ஹேர் கட் பண்ண போகிறாங்க. குதிரை குட்டி பேரம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த குட்டிக்கு தான், இந்த குட்டிக்கு தான் இப்போ பேரம் போயிட்டு இருக்கு. முடி வெட்டி ஓனர்கிட்ட கேட்குறாங்க. குட்டி வாங்கினா.
அவரும் பொருள் கொண்டு வந்து வாடகை நம்மளும் வாடகை கேட்குறான். உள்ளூருக்கு தான் சரி வண்டி போட்டு தூக்கி போட்டு கொண்டு வந்தாங்க.
மேலே ஒரு 100 வச்சு மேலே முடி. இதில் 9500.
பொருளுக்கு மதிப்பு 500 கொட்டு கொண்டு கொண்டு கேட்கலாம். அது செய்யக்கூடாது. எல்லாம் முடி போட்டு முடி போட்டு போய் வச்சுக்கிறது.
அதை குட்டி போட்டு முடி போட்டுருக்கோம் வச்சுங்க.
நான் கேட்டேன்.
பக்கத்தில் அண்ணன் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன். நேற்று எப்படி அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காது.
ஏ விடாண்டா, சும்மா ஏன்டா வர வாங்க.
இதே அழைக்க வர
விடுடா.
ஏங்க
காசு பிடி. இன்னும் 6,500 கொடுத்துருவாங்க. இன்னும் 6,500 கொடுத்துருவாங்க.
இன்னும் 9 ரூபா தராங்க.
இன்னும் 6,500.
ஏன்னா 9 ரூபா பிடிச்சி கொண்டா ஒரு கேட்ட வேலைக்கு போட்டா. இல்லை, அதுக்கு ஆகாதுண்ணா, அதுக்கு ஆகாது. நிற்கிது வாங்கலாம் அண்ணா, பசல் கூட குட்டி.
ம்.
ஆனால் நீ என்ன தான் தர 7 ரூபா? அது மூஞ்சி முகத்துக்கு தான்ப்பா காசு தர. என்ன உடம்பு
காசு என்னண்ணா?
ஏ காசு கொடு.
கொடுக்க.
காசை கொடு.
நீ வேற சொல்லு, அதுக்கு ஆகாத.
விடு, அவங்க ஏட்டி
கவுத்து ஊர்கால் கவுத்து அவுத்து ஐயாட்ட கொடுத்தா நம்ம திரும்ப பிடிக்க கூடாது. அந்த மாதிரி சொல்லி பிடிச்சி கொடுக்க போதும்.
நீ அதான் சொல்றேன், 7 ரூபா நான் கேட்டுட்டேன்.
அதாவது அதான் பேசிக்கிட்டேன். போய் 7 கேட்டால் 9 கேட்டேன்னு கேட்டேன்.
நான் சொல்லிட்டேன். அப்புறம் அதான் அப்புறம் நான்
கையில் பிடி. அடா அடா.
கையில் பிடிப்பா. சம்மதப்பட்டு வாங்குறாரு. 5 தடவை போய் அவுத்து கட்டுவாங்க, அதனால தப்பே இல்லை. ஐயா சொன்னா
யார்ட்டு வாங்க, யாருக்கு வாங்குறேன் காசு கொடு.
ஐயா கொடு. என்ன துட்டு அப்புறம் கொடுத்தா நீ செருப்பு கட்டினா உயிரை வாங்கினா.
இது வாங்கிட்டு
என்கிட்ட வாங்கிட்டு தான் பேசக்கூடாது.
நான் வாங்கிட்டு பிடிச்சி கொடுத்து பேசுங்க.
இங்க பாரு, இங்க பாரு,
இல்லடா காசு வாங்கினா காசு வாங்கி
அப்ப அவன் தீர்த்து பிடிச்சி கூட காசு வாங்குறோம். அப்புறம் என்ன சொல்றேன்?
கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுல.
அதை சொல்லுங்க
இங்க பாருண்ணா, இந்த குட்டி போடுறது யானை வாங்கணும் நான். இது அடுத்தது அதான் எங்களுக்கு. நான் யானை வந்து 2 லட்ச ரூபா காலி பண்ணேன்.
ஐயா.
புரியுதா? சோன்பூர் போனேன் இங்கேருந்து.
ரைட்டு, அதனால தப்பு இல்லை.
கோயில் தான் கொண்டு விட போகிறேன், கோயிலில் தான் விட போகிறேன்.
சரி இது கொடு வாங்கி பைசா அப்புறம் எங்கடா பைசா வாங்கிட்டு தான் பிடிச்சி கூட இரு.
ஏன் இருக்கு சாமி? நான்
ஏ அந்த வேலைக்கு ஆகாது. சும்மா
நான் கோயிலுக்கு தான் கொண்டு விட போகிறேன்.
கோயிலுக்கு இருந்தாலும் உமா சார் அவன் எங்கெங்கேயும் வளைச்சு விட்டான்.
எங்கள் வீட்டு என்ன செய்ய போகிறேன் நான் வச்சுருக்கேன். ஏதாவது கோயில் வந்து பாரு, அதெல்லாம் கிடையாது.
இல்லை தெய்வத்துக்குன்னா இவ்வளோ கஷ்டம் கசுற நீ தெய்வத்துக்கு 13,000 கொடுத்து வாங்கணும். தெய்வத்துக்கு தான் 11,000 விற்கிறவரை 9,000 பிடிச்சி போகிறான். அப்புறம் என்ன உண்மையில சாமிக்காக தான் நீ உண்மை தர்றான். நீ குறுக்க சொன்னே சொல்லு, 9,000 சாமிக்காக பிடிச்சி போயான். அதெல்லாம் இப்போ அண்ணன் நேற்று பழத்தில் நமக்கு கேளு, அதெல்லாம் ஒன்றும் ஓடாது.
ஏ
ஐயோ
எதை தட்ட சொல்றேன்? வாங்க வாங்க,
திருட்டு திருடு திருடு திருடு.
ஒன்றும் சொல்லல. என்ன
ஆனா சார் வந்து
எவ்வளோ என்ன பாரு.
நீங்க என்ன பாருங்க, நீங்க என்ன பாருங்க, நீ என்ன நீ என்ன
என்ன என்ன என்ன என்ன நான் என்ன பண்ண போறேன்? உன் காசு நான் என்ன பண்ணுறேன்? நீ நெத்த மேலே தானே
ஆ ஆ
பாரு, அது எப்படி பாரு.
பரவாயில்ல, நல்லா
ஆ ஆ
செந்தில் மச்சான் தான் நான்.
அப்படியா?
அது சுழி எல்லாரும் வைப்பாங்க.
ஏ கோயிலுக்கு கூட போறாங்க நீங்க? கோயிலுக்கு விடுறதுன்னா சுழி பார்க்கவே தேவையில்ல. நல்லா சொல்றேன் தெரிஞ்சுக்க. வளர்க்குறீங்கன்னா தான் சுழி பார்க்கணும்.
மாடு வீட்டில் தான் இருக்கும், கோயிலுக்கு போவாங்க. நீ பாரு,
நான் வந்துருக்கேன். குதிரை பார்த்துருக்கேன்.
மொத்தம் இப்போ 50 500 ரூபா கொடுத்துறேன்.
500 கொடுத்துருக்கு.
1 2 3 4 5 6 7 8 9 4.5 4.5 46 47 47 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66.
எவ்வளோ இருக்கு? 6500 இருக்கா?
அங்கே பரங்கிப்பட்ட பக்கத்தில் தான் இருக்குங்க. நான் இந்த முட்டூர் போய் ஏறல.
என்னைக்கு
400 7,000 ஆச்சு. என்ன 2,000 என்ன அது 7 ரூபாய்க்கு வராதுண்ணா.
சரி குடிச்சு குடுண்ணா குடுண்ணா அவரு கொடுக்குறாங்க, கொடுங்க
இல்லை அதுக்கு 7 ரூபாய்க்கு ஆகாது. அவங்க தாட்டா அவங்க ஐயா கொடுக்குறாங்க, நான் ஒன்றும் குறை சொல்ல.
குடு. அப்புறம் பேசுற, அப்புறம் நம்ம சொல்றேன்.
அதுக்கு ஆகாது, 7 ரூபாய்க்கு ஆகாது. ஏன்னா நீ இருந்து இவ்வளோ தூரம் பண்ணுறேன்னா என்ன சொல்ல மாட்டேன்?
நான் அப்புறம் சொல்றேன், அவன் 6 ரூபா கேட்டாங்க, நீ 9 ரூபா கேட்குற.
ஆடா அவங்க சும்மா கேட்கிட்டாங்க சொல்ல இருக்க.
சார் புடிச்சு கொடுங்க சார்.
எங்கடா அவங்க கேள கேட்குறாங்கண்ணா?
குடு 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 குடு.
அண்ணா 9 ரூபாய்க்கு நேற்று தீர்த்தம் தரல நான்.
500 ரூபா பையன் கூட முடி இல்ல முடி பிடிக்கணும், கொடுங்க. முடி பிடிச்சா
ஏன்னா 9 ரூபாய்க்கு தீர்த்தம் தரல நான் உண்மையில சொல்கிறேன்.
ஹலோ,
குடுங்க குடுங்க சார், புடிச்சு கொடுங்க.
ஒரு வேளை ஏதாவது சொல்லு வா, இங்க
புடிச்சு கொடு, சந்தோஷம் கொடு.
கூட 100 வாங்க.
வாங்க, சொல்லுங்க.
நான் தான்
வாங்க, வியாபாரத்தை விடாத வாங்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, சொல்லுங்க.
வீடியோ.
குடுறா கொடுத்துருக்கா.
இல்லடா, அது
சொல்லுங்க.
என்ன யூடியூப்ல விட்ட பேனா இருக்காங்க. அதான் விலை தீர்ந்து எடுக்கணும். நான் வந்த யதார்த்தம் எல்லாமே நம்ம ஆளு யோசிச்சு போனா.
என்ன கவுத்து கொடுப்பா சொல்லு.
கூட என்ன கேளு சொல்லு.
இல்லை, அதான் சொல்லு, அதான் சொல்லு.
7 ரூபா சொல்லிட்டேன், 7 ரூபா.
அது அவன் இல்லை, அது புடியால நல்லா வியாபாரம், அது திருப்தியான வியாபாரம்.
அதான் அவங்களும் புரியாத, நீங்களும் புரியாத
சொல்லி சுட்டு அடிக்கும் சொல்லி கொடுங்க. 9,000 கேட்ட குட்டி உண்மை பிடிச்சி.
7 ரூபா கட்டு காசு கொடுத்துறாரு. நீ கூட கழுத்து கொடு, கழுத்து கழுத்தை கூட எண்ணி பார்த்தாச்சு, கொடுத்துடலாம் திருப்பி.
இல்லை, அது நீ இப்போ நீ வாங்கி எண்ணி பாரு. நான் எண்ணி பார்த்தேன், நான் என்ன விட்டு சரின்னு வாங்கினேன். அப்புறமா அதே நீங்க நீங்க பார்த்து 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 பிடிச்சி கொடுங்க.
சரி கூட அப்புறம் அவங்க 6 அப்படின்னு கேட்டாரு. நான் ஐநூறு சேர்த்து 7 ரூபா கொடுத்தேன்.
சரி, ஒரே கொஞ்சம் 500 கொஞ்சம் 8.5 பிடிச்சி போயிடா இல்லைண்ணா?
எட்டெல்லாம் கொடுக்க முடியாது.
ஆ சொல்லு, எப்படி?
சொல்லு இப்ப சொல்லு.
நான் சொல்லு, 8.5 சொல்லிட்டேன், பிடிச்சிருப்பா ஆளுக்காக. நீங்க நிக்கிறீங்க பக்கத்துல, உங்கள்கிட்ட மூஞ்சி பார்க்கறதா என்ன பார்க்கறதா?
நான்
வாங்க முடியலண்ணா, பொருள் நல்ல பொருளா
பொருள் தான். அப்புறம் என்ன அப்புறம் நான் பேசுறது, நான் என்ன பேசுறது?
சொல்லு. அதான் உனக்கு ஆகும்னா சொல்லி விடு, இல்லைன்னா நிக்கிறேன்.
சரிங்க ஐயா, இப்போ வாத்தியார் பேசுறதுக்கு இப்போ வாத்தியார் இடையில பேசினா என்னதான்ப்பா மரியாதை?
ஒன்றும் இல்லை, என்கிட்ட பொருள் இருக்கு.
நீ அப்பெல்லாம் நீ பேசக்கூடாது தம்பி.
அவங்களுக்காக தான் இவ்வளவு தூரம் அனுசரிச்சு பேசுறேன்.
அது உங்க வாத்தியார், உங்க வாத்தியார் வேணாம், இந்த குதிரைக்காரன் தாங்க.
என்ன இப்ப அவங்களுக்காக தான் இவ்வளவு தூரம் அனுசரிச்சு பேசிட்டு இருக்கேன் நான்.
இடையில ஒரு வாத்தியார் வந்திருக்காரு, அப்புறம் நாங்கள் இருக்கோம், அண்ணா இருக்காரு, எல்லாமே இருக்கும்.
அஞ்சாறு எல்லாத்தையும்
அப்புறம்
உனக்கு என்ன தெரியும்? என்னத்தை நான் உங்ககிட்ட சொல்றது?
நீ உனக்கு குண்டா
அப்படி உங்க கையில பிடிச்சி கொடு. சந்தோஷம் கூட நாங்கள் தரேன் உங்ககிட்ட.
என் கூட குதிரை ஐமாட்டு என் கூட
ஆ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட கவர் மாத்திக்க. அப்புறம் உங்களுக்கு
கயிறு கயிறு வேண்டாம், கயிறு மாத்திக்கலாம்.
கவர் எப்போ ஏத்துறீங்க?
சாமி போகல தான்.
ஆ ரைட்டு. சாமி சாமி நாளைக்கு தான் போகிற.
நாளைக்கு மறுநாள் தான் போவேன்.
ஆ அப்புறம் என்ன?
நீ என்ன ஒரு வாரம் கழிச்சு வந்தாலும் பரவாயில்ல.
முடி வெட்டி கொடுத்தேன்னா
முடி நீங்கள் வெட்டுங்க, 600 காசு கொடுத்து போங்க, முடி வெட்டிக்கலாம்.
இல்லை இல்லை, அவர்கிட்ட கொடுத்துடலாம்ப்பா காசு.
அதெல்லாம் முடியாது. ஆ அவர்கிட்ட முடி பிடிச்சிக்கலாம். ஒரு ஆள் பிடிச்சி பிடிச்சி சொன்ன சொல்லலாம்.
சொல்லி சொல்லி கண்டிச்சேன்.
சார் சார் சொல்லி விடுங்க, காசு கொடுப்பாங்க.
ஆ நீ போகாத, எழுத்துட்டு போகாத, ஆனது நம்மளை பிடிச்சிடலாம்.
வாடா தம்பி.
எவ்வளோக்கு பேசி எவ்வளோக்கு முடிச்சிங்க ஐயா?
8100.
8100.
ஆ.
ஆ, கோயிலுக்கு போகுது. இப்போ வந்து குட்டிக்கு ஹேர் கட் பண்ண போகிறாங்க. எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க குதிரை குட்டி?
எவ்வளோ வேணும்? 7200.
எதுக்கு வாங்கிட்டு போகிறீங்க?
இது சும்மா அழகு வீட்டில் கட்டுறது கோயிலுக்கு.
வீட்டில் கட்டுற கோயிலுக்கு. என்ன ஊருக்கு போகுது குட்டி?
இது பீமுள்ள ராமானுமான் திருக்கோயில், கடலூர் டிஸ்ட்ரிக்ட் ராமானுமான் திருக்கோயில், பீமுட்லூர்.
கடலூர் டிஸ்ட்ரிக்ட் போகுது. சரி, பீமுட்லூர் போகுது.
ஆமாம்.
சரி சரிங்க.
ஆ.